Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப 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 முக்கியமான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது நோ கான்டாக்டில் இருக்கிற நிறைய பேருக்கு வர டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்க சொல்கிறீங்க, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே அவங்க வந்து என்னை வேணான்னு சொல்கிறாங்க, என் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்காங்க, இல்லை தேர்ட் பர்சன்ஸ் வந்து இருக்கிற மாதிரி இருக்காங்க, இப்போ நான் பேசாமல் போயிட்டேன்னா அவங்களுக்கு என் ஞாபகம் எப்படி வரும், என்னை தேடி எப்படி வருவாங்க, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு என் ஞாபகம் இருக்குமாங்கிறதா நிறைய பேர்த்தோட டவுட்டாக இருக்குது. ஸோ இத்தனை கேள்விக்குமே பதில் சொல்கிற விதமாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னென்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஜனவரி மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் ஜனவரி ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேரை வந்து ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து ரீயூனியனுக்கு வருவாங்க கவுன்சிலிங்க்கு. அவங்களுக்கு நம்ம மெயினாக சொல்கிற விஷயம் என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் எடுத்தோடனே நோ கான்டாக்டில் இருங்கன்னு தான் நம்ம சொல்லுவோம். ஏன் அப்படின்னா நம்மளோட எனர்ஜி நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளோட பர்சனை நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். இத்தனை நாள் எத்தனையோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கும், எத்தனையோ ஆர்கியூமெண்ட்ஸ் நடந்திருக்கும், நீங்கள் ஃபோன் மேலே ஃபோன் பண்ணியிருப்பீங்க, அழுதுருப்பீங்க, நீங்கள் இல்லைன்னா இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு உங்களுடைய அன்பு எல்லாத்தையுமே கொட்டி கொட்டி கொடுத்துருப்பீங்க. ஆனால் அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆயிருக்காது. அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருந்தால் நம்ம ஏன் மற்ற மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ண போகிறோம்? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோவாக இருக்கும். ஏன்னா மைண்டு ஃபுல்லாக நெகட்டிவ் எனர்ஜிஸ் தான் ஸ்டோர் ஆகிருக்கும். உங்கள் எனர்ஜி ஃபுல்லாக உங்கள் பர்சனுக்கு கொடுத்து கொடுத்து நீங்கள் கெஞ்சி கெஞ்சி அவங்கள ஹை லெவலில் வச்சு நீங்கள் லோ லெவலுக்கு போயிருப்பீங்க. ஸோ அதனால் நம்ம இமீடியட்டாக ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நோ கான்டாக்டில் இருங்க அப்படிங்கிறத சொல்லுவோம். ஆனால் நோ கான்டாக்ட் மேலே முக்கால்வாசி பேருக்கு நம்பிக்கையே கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம பேசிக்கிட்டு இருந்தாவது பேசி பேசி கன்வின்ஸ் பண்ணலாம், ஆனால் நம்ம பேசாமல் போயிட்டோம்னா எப்படி அவங்க வருவாங்கங்கிறதான் எங்கள் கொஷினே. ஆனால் நோ கான்டாக்ட் அப்படிங்கிறதே லா ஆஃப் அட்ராக்ஷனோட மெயின் விஷயம்னே சொல்லலாம். நம்பிக்கை அப்படிங்கிறதா லா ஆஃப் அட்ராக்ஷனோட முக்கியமான அம்சம். அந்த நம்பிக்கைன்னு ஒன்று வர வைக்கிறதுக்காக தான் நம்ம நோ கான்டாக்ட்லேயே இருக்கிறோம். அதாவது நீங்கள் பேசி பேசி கொண்டு வந்துடலாம் அப்படிங்கும்போது பேசி பேசி வந்துடலாம் அப்படின்னா ஏன் இத்தனை நாள் அவங்க வரல? ஏன்னா நீங்கள் கரெக்டான எனர்ஜி அங்கே செலுத்தலை. உங்களுக்கே எனர்ஜி இல்லாதப்ப நீங்கள் எப்படி அங்கே கொடுப்பீங்க? காயம்பட்ட மனசுலேருந்து காயம்தான் வெளியில் வரும். அப்போது லோ எனர்ஜிலேருந்து நீங்கள் லோ எனர்ஜியை கொடுக்கறதுனால தான் அங்கே ஒரு அட்ராக்டிவாக இல்லாமல் நீங்கள் லோ ஃபீலே கொடுத்து கொடுத்து நீங்கள் லோவாக ஃபீல் பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்சனும் உங்களை லோவாக ட்ரீட் பண்ணுறாங்க. நிறையா பேர் நிறையா எஃபர்ட் போடுறீங்க, அதெல்லாம் நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் லவ்வுக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியமானு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. எங்கே அவங்க வந்து நீங்கள் கெஞ்சி கெஞ்சி பேசினாலுமே அவங்க உங்களை லவ் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு ஃபீல் ஆகும் இல்லை இல்லையா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போய் கெஞ்சி கெஞ்சி பேசும்போது அவங்களுக்குமே நீங்கள் போட்ட சண்டைகள் தான் ஞாபகம் வரும், நீங்கள் சென்ட் பண்ண நெகட்டிவ் எனர்ஜி தான் ஞாபகம் வரும். ஸோ இவங்க இப்போவே இப்படி பண்ணுறாங்க, போக போக எப்படி இந்த ரிலேஷன்ஷிப் ஒர்க் அவுட் ஆகுங்கிற பயத்திலேயே உங்கள் பர்சன் வந்து உங்களை வேணான்னு சொல்லிடுறாங்க. ஏன் அப்படின்னா இங்கே எல்லாருமே முக்கால்வாசி பேர் பண்ணுற ஒரே விஷயம், நம்ம இடத்துல மட்டும் இருந்து தான் நம்ம யோசிக்கிறோம். நம்ம பர்சனுக்கு எப்படி இருக்கும், எதனால அவங்க வேண்டான்னு சொல்கிறாங்கன்னு நீங்கள் முக்கால்வாசி பேர் யோசிக்கிறது கிடையாது.
இன்னொன்று என்னென்னா, நீங்கள் மட்டுமே உண்மையாக இருக்கிறீங்க, உங்கள் பர்சன் உங்களை உண்மையாக லவ் பண்ணலங்கிறதா எங்கள் முக்கால்வாசி பேரோட எண்ணமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி அவங்களோட உண்மையான எண்ணங்க, உண்மையான காதலை நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும்? மெயின் விஷயம் என்னென்னா, நீங்கள் என்ன நம்புறீங்களோ அதுதான் இங்கே நடக்கும்னு சொல்கிறோம். அப்போ நீங்கள் நான் பேசாமல் போயிட்டா அவங்க என்னை விட்டு போயிடுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறதே வந்து அந்த இடத்துல ட்ரஸ்ட் இல்லைங்கிறது தானே காட்டுது. அப்போது உண்மையான காதலுக்கு உண்டான எனர்ஜி நீங்கள் கொடுக்காததுனால தான் இங்கே வந்து நம்ம அவங்கள அட்ராக்ட் பண்ண முடியல. உண்மையான லவ் அப்படின்னா என்னென்னா ட்ரஸ்ட்டு, ரெஸ்பெக்ட்டு, கேர். அப்போது ட்ரஸ்ட் அப்படிங்கிறதா ரொம்ப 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 முக்கியம். அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா என்ன தோணும்? ஆயிரம் பேர் வந்தாலும் என் இடத்த யாருனாலையும் நிரப்ப முடியாது, நான் கொடுத்த அன்பை யாருனாலையுமே கொடுக்க முடியாதுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். அந்த எண்ணத்தை கொண்டு வரக்கு தான் நம்ம நோ கான்டாக்டில் இருக்கோம். நம்ம வேல்யூ ஃபஸ்ட்டு நமக்கு புரியணும், நம்ம ஸ்பெஷாலிட்டி ஃபஸ்ட்டு நமக்கு புரியணும். நம்ம புரிஞ்சிக்காம நமக்கான லவ்வை அவங்க கிட்ட போய் நீங்கள் ஏங்குறதுனால தான் அவங்க உங்களை லோவாக ட்ரீட் பண்ணுறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, உண்மையாலுமே அவங்க ஏதாவது ஒரு டஃப்பான சுச்சுவேஷன்ஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கலாம். அதுக்கு அவங்களுக்கு பொறுமையாக ஒரு டைம் கொடுத்தீங்கன்னா தான் அவங்க அதெல்லாமே கிளியர் பண்ணிவிட்டு மறுபடியும் உங்ககிட்ட வருவாங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க, நான் கஷ்டப்படும் போது என் கூட இல்லை, மறுபடியும் வந்தால் மட்டும் அது லவ் ஆயிடுமான்னு கேட்பீங்க. இங்கே அப்படி கிடையவே கிடையாது. அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது லவ்வுக்கு ரொம்ப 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 முக்கியம். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற இடத்துல தான் ட்ரஸ்ட் இருக்கும், ட்ரஸ்ட் இருக்கிற இடத்துல தான் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஸோ இதெல்லாமே கொண்டு வரக்கு தான் நம்ம நோ கான்டாக்டில் இருக்க சொல்கிறோம். சரி, ஓகே, நோ கான்டாக்டில் இருக்க சொல்கிறீங்க, அப்போ அவங்க என்ன நினைப்பாங்களா அப்படின்னு நீங்கள் கொஷின் கேட்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களை நினைப்பாங்க. ஏன் அப்படின்னா இங்கே யாருமே யாரையுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மூவ் ஆன் ஆகி போகவே முடியாது. ஏன் அப்படின்னா நம்மளோட பாஸ்ட் அப்படிங்கிறது ஒரு புக்கில் இருக்கிற படித்து முடித்த பக்கங்கள் மாதிரி. நீங்கள் வந்து என்னதான் அடுத்த பக்கத்தை திருப்பினாலும் படித்து முடித்த பக்கத்துலேருந்து கதைகள் வந்து மாறாது இல்லையா? அதே மாதிரி நீங்கள் வந்து அவங்க லைஃப்பில் இருந்தீங்க அப்படிங்கிறது ரொம்ப உண்மை. ஸோ அவங்க வந்து உங்களை மறக்கவே மாட்டாங்க. டெய்லி ஏதாவது ஒரு கட்டத்தில் உங்களை நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. உங்களை ஞாபகப்படுத்துகிற மாதிரி விஷயங்கள் அவங்களுக்குமே வரும். ஸோ நீங்கள் பொறுமையாக ஒரு டைம் கொடுத்தீங்கன்னா தான் அவங்க உங்கள் அன்பை ரியலைஸ் பண்ணி உங்களை மிஸ் பண்ணி உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் வந்து அவங்க மிஸ் பண்ணுறக்கு ஒரு டைமே கொடுக்காம, ஒரு கேப்பே கொடுக்காம, அவங்க ஹீல் ஆகிறதுக்கு ஒரு கேப்பே கொடுக்காம திரும்ப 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 போய் ஒரே தப்பை பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அங்கே டிலே தான் ஆகும். உண்மையாலுமே சொல்கிறேன், நீங்கள் பேசிகிட்டே ஒருத்தவங்களை அட்ராக்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப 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 கஷ்டமான விஷயம் தான். ஏன் அவங்க நெகட்டிவாக சொல்கிறாங்கன்னு யோசிக்காதீங்க. ஏன் அப்படின்னா பாசிட்டிவாக இருக்கிறக்கே ஒரு சுச்சுவேஷன் தேவை. உண்மையாக என்ன சொல்கிறோம், நீங்கள் ஆழமாக ஒரு விஷயத்தை நம்புனீங்கன்னா அதை அட்ராக்ட் பண்ணிடலாம்னு சொல்கிறோம். ஆனால் நோ கான்டாக்டில் இருக்காமல் உங்களால் பாசிட்டிவாக இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா இப்போ உங்கள் பர்சன் கிட்ட பேசுகிறீங்க, அவங்க உங்களை வேணான்னு சொல்கிறாங்கன்னு வைங்களேன், நீங்கள் எத்தனை தடவை பேசினாலும் அவங்க வேண்டாங்கிறது தான் சொல்லுவாங்க. ஸோ அவங்க சொல்கிறது தான் உங்கள் மனசில் ஆழமாக பதியும். அப்போ என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நெகட்டிவ் எனர்ஜிக்குள்ளே போயிடுறீங்க. இதே நோ கான்டாக்டில் இருக்கீங்கன்னா நீங்கள் போடுற எஃபர்ட் மேலே ஒரு நம்பிக்கை வரும்ல, நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணீங்கன்னு நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்கல்ல. ஸோ அதெல்லாம் பண்ணணும். நீங்கள் வெறும் நோ கான்டாக்டில் மட்டும் இருந்துட்டு அவங்கள மிஸ் பண்ணிவிட்டு ஏங்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிங்கனாலும் வரதுக்கு டிலே ஆகும் அவங்க வரதுக்கு. ஸோ நோ கான்டாக்டில் இருந்துட்டுமே சில விஷயங்கள் நம்ம கரெக்டாக பண்ணணும். பாசிட்டிவான செல்ஃப் டாக் பண்ணணும், உங்களை நீங்கள் உயர்த்திக்கணும், உங்களுக்கான செல்ஃப் லவ்வை உயர்த்திக்கணும், உங்களோட கெரியரில் க்ரோ ஆகணும். இதெல்லாம் பண்ணி உயர்ந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்துடும். அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் தான் உங்களுக்கான லவ்வை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான அற்புதமான ஆயுதம். சார் நம்ம ரொம்ப ஸ்பெஷல்ப்பா, நம்மள ஒருத்தர் வேணான்னு சொல்லவே மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். இன்னொன்று என்னென்னா, யார் உங்களை எவ்வளோ லோவாக ட்ரீட் பண்ணாலும் நீங்கள் கண்டுக்கவே மாட்டீங்க.
யார் உங்களை என்ன பண்ணாலும் உங்களுக்கு வந்து அஃபெக்டே ஆகாது. ஸோ நோ கான்டாக்ட் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எப்போ நம்ம போய் அவங்ககிட்ட பேசுறதுங்கிறது நிறைய டவுட் இருக்குது. அதாவது என்னென்னா, அவங்க என்ன எப்படி ட்ரீட் பண்ணாலும் எனக்கு அஃபெக்ட் ஆகாது. அதாவது என்னென்னா, அவங்க ஹீல் ஆகிட்டு இருக்கிறோம், நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம், அவங்க வேணுங்கிறத நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முடிவு பண்ணிட்டோம். அப்போ அவங்க என்னை எப்படி பேசினாலும் எனக்கு அஃபெக்ட் ஆகாது, ஓகே நான் அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பேன், என்ன பண்ணாலும் எனக்கு இந்த லவ் அப்படியே இருக்கும், நான் வந்து அழக மாட்டேன், ஃபீல் பண்ண மாட்டேன்னா நீங்கள் போய் பேசலாம். ஆனால் அப்படி யாருனாலையாவது இருக்க முடியுமா? முடியாது. அப்போ பாசிட்டிவ் சேஞ்சஸ்ங்கிறது அவங்களாம் வந்து சொல்லும்போது தான் நமக்கு தெரியும். அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருந்து தான் ஆகணும். பொறுமையும் நம்பிக்கையும் இல்லாமல் நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப் அட்ராக்ட் பண்ணுறது வந்து டிலே பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ பொறுமையோடையும் நம்பிக்கையோடையும் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. பொறுமை ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா இங்கே நிறையா பேர் வந்து சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. அப்போ என்னென்னா, அவங்களுக்கான பர்சன் வந்து எப்படி உங்களுக்கு வந்து அட்ராக்ட் ஆவாங்க. நீங்கள் வந்து சொல்கிறீங்க உண்மையான அன்பு, நான் வச்சுருக்கதான் உண்மையான அன்பு அப்படிலாம் சொல்கிறீங்க, எனக்கு அதெல்லாமே புரியுது. ஆனால் உண்மையான அன்புங்கிறது உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற அன்பு. உங்களுக்கே அன்பு இல்லாததுனால தான் நீங்கள் அவங்கக்கிட்ட போய் ஏங்குறீங்க. இதுதான் உண்மை. உண்மையான அன்பு அப்படிங்கிறது அவங்களா அவங்களா இருக்க விடுறது. உங்களை வேணாம்னு சொல்கிறாங்களா, கொஞ்சம் பொறுமையாக யோசிங்க, ஏதோ ஒரு ரீசன் இருக்கும். ஸோ அவங்க வந்து டைம் எடுத்துக்கிட்டும் அப்படின்னு விடுங்க. இல்லை தேர்ட் பர்சனுக்காக வேணான்னு சொல்கிறாங்களா, அப்படி ஒரு பர்சன் உங்களுக்கு வேணுமான்னு ஃபஸ்ட்டு யோசிங்க. உங்களோட இடத்த இன்னொருத்தவங்களை வச்சு நிரப்பணும்னு ட்ரை பண்ணிட்டாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அவங்க வேணுமான்னு யோசிச்சு அதுக்கப்புறம் முடிவு பண்ணி அட்ராக்ட் பண்ணுங்கள். தேர்ட் பர்சன் இருந்தாலும் உங்களால் உங்களுக்கான பர்சனை நிச்சயமாக அட்ராக்ட் பண்ண முடியும். எப்போனா நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கும்போது. ஏன் அப்படின்னா கையில் இருக்கிறத விட இல்லாதது மேலே தான் எல்லாருக்குமே அட்ராக்ஷன் இருக்கும். ஸோ நீங்கள் கொடுத்த அன்புங்கிறது அவங்களுக்கு ஞாபகம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். தேர்ட் பர்சன் இருக்கும்போது நீங்கள் போய் பேசிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு பேர்த்து கூட பேசிக்கலாம் தான் உங்கள் பர்சனுக்கு தோணும். தேர்ட் பர்சன் இருக்கும்போது நீங்கள் போய் லோவாகி பேசிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் சுச்சுவேஷன் அமையும். அதுக்கு வந்து வாய்ப்புகளை கிரியேட் பண்ணி கொடுக்குறதே யாருன்னா நீங்களாக தான் இருப்பீங்க. ஸோ அதையும் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது. அது புரிஞ்சுட்டு கரெக்டான பர்சன்ஸை அட்ராக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட லைஃப் இது ஒரு டைம் தான் நம்ம வந்து வாழ போகிறோம். ஸோ லைஃப்பை வந்து எப்பவுமே ஹாப்பியாக வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணுங்கள். நோ கான்டாக்டில் இருந்துட்டு உங்களை நீங்களே ஹாப்பியாக வச்சுக்கோங்க. உங்கள் பர்சனை எப்படியெல்லாம் பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி நீங்கள் உங்களை பார்த்துக்க ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுடைய ஆழ்மனம் ரொம்ப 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 சந்தோஷப்படும். ஓகே, இவங்க உண்மையான லவ் கேட்குறாங்கன்னு உங்களுக்கான பர்சனை கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ எல்லாருமே வந்து வேணான்னு சொல்கிறதுக்காக தேர்ட் பர்சன் தான் ரீசனாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் தேர்ட் பர்சன்ஸும் வராங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது, அது வந்து உங்களோட கையில் கிடையாது. ஸோ அதனால் தேர்ட் பர்சன்ஸ் வரதுக்கெல்லாம் நம்ம தான் பொறுப்புன்னு சொல்லி நம்ம பொறுப்பு எடுத்துகிட்டு கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறது எந்த யூஸுமே கிடையாது. ஸோ யோசிங்க, எதனால் அந்த தேர்ட் பர்சன் வந்திருக்காங்க, அங்கே என்ன நடந்திருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக இருக்குது, ஓகே, ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால அந்த தேர்ட் பர்சன் வந்திருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுல தப்பே கிடையாது. இல்லை உங்களை வந்து ரொம்ப லோவாக ட்ரீட் பண்ணிவிட்டு அந்த தேர்ட் பர்சன் வச்சுருக்காங்கன்னா நீங்கள் தான் முடிவு எடுக்கணும், அந்த பர்சன் வேணுமா வேண்டாமாங்க. ஸோ எல்லா சாய்ஸுமே உங்ககிட்ட தான் இருக்குது. ஆனால் நோ கான்டாக்டில் இருந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கான பர்சனை அட்ராக்ட் பண்ண முடியும். அவங்களுக்கே தோணும், எப்படிடா இவங்க நம்ம எல்லாமே இவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க, இவ்வளோ உயர்றாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரதுனால ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வருவாங்க. ஸோ இதெல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ பொறுமையாக தான் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும். பட் கண்டிப்பாக நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கும்போது உங்களோட பர்சனுக்கு உங்களோட ஞாபகம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். இது சைக்காலஜிக்கலி உண்மை அண்ட் லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடும் உண்மை. ஏன் அப்படின்னா நீங்கள் ஒரு விஷயம் நினைக்கிறீங்க, அதை வந்து இமீடியட்டாக வந்து உங்களால் பார்க்க முடியுது, கேட்க முடியுது, அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு பர்சனையே நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்கள் எனர்ஜி அவங்களுக்கு ரீச் ஆக தான் செய்யும். ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கும் உங்கள் ஞாபகம் இருந்துட்டு தான் இருக்கும். நிறைய பேர் கேட்குறாங்க, ஞாபகம் இருந்தால் எனக்கு கால் பண்ணியிருக்கணுங்களே, நீங்கள் வந்து அவங்க பர்சனை நினைக்கிறீங்க, பட் நோ கான்டாக்டில் இருக்கணும்னு சொல்லி பேசாமல் இருக்கீங்களா, அப்போ நீங்கள் பேசாமல் இருக்கிறதுனால அவங்கள மறந்துட்டீங்கன்னு அர்த்தமா? கிடையாது இல்லையா? அதே மாதிரி அவங்களுக்கு அங்கே ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். பேசினாதான் உங்கள் மேலே வந்து அக்கறை இருக்குது, உங்கள் ஞாபகம் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. பேசினாலும் பேசலைனாலும் உங்களுடைய ஞாபகம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அவங்க பாசிட்டிவாக திங்க் பண்ணுறாங்களா நெகட்டிவாக திங்க் பண்ணுறாங்கிறது அவங்களோட எனர்ஜியை பொறுத்தும் இருக்குது, உங்களோட எனர்ஜியை பொறுத்துமே இருக்குது. ஸோ நீங்கள் அவங்க என்ன எனர்ஜியில் இருந்தாலும் சரி பாசிட்டிவ் எனர்ஜியை மட்டுமே கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வந்துடுவாங்க. கண்டிப்பாக டைம் எடுக்கும். இமீடியட்டாக ஒரே நாளில் நடக்கும், ரெண்டு நாளில் நடக்குங்கிறதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். உங்களோட மைண்ட் செட் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஏன் அப்படின்னா நான் பெர்மனன்ட் சக்ஸஸை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். இமீடியட்டாக வந்து பேசுவாங்க, நீங்கள் இமீடியட்டாக பேசிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அதே சைக்கிள் மாதிரி தான் நடந்துட்டு இருக்கும். நீங்கள் நல்லா ஹீல் ஆகணும், என்ன நடந்தாலும் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களே உங்களை தேடி வருவாங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்களுக்கு உங்களுக்கு ஞா அவங்களுக்கு உங்கள் ஞாபகம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ நம்பிக்கையோட மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் நம்பிக்கைங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஸோ உங்களுக்கு நம்பிக்கை அப்படிங்கிறது இருந்தால் மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்பே எடுக்க முடியும். அவங்ககிட்ட போய் கெஞ்சுறதுனாலையோ இல்லை சொல்லி புரிய வச்சிடலாங்கிறதுனாலையோ லவ் வராது. உண்மையாக புரிஞ்சுக்கோங்க, ஃபோர்ஸ் பண்ணி லவ் வரவே வராது. அவங்கள அவங்களா இருக்க விட்டிங்கன்னா மட்டும்தான் அட்ராக்ட் ஆகி வருவாங்க. இதை புரிஞ்சுட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்கட்டும். Thank you so much everyone. Love you so much universe. Thank you so much universe.